தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. அக்டோபர் நான்கு அன்று செங்கல்பட்டை அடுத்த மறைமலை நகரில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் நிறைவுரையாற்றிய தமிழ்நாடு முதலமைச்சர் மானமிகு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் நான், அமைச்சர் பெருமக்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒரு மாத ஊதியத்தை திருச்சி சிறுகனூரில் அமையவிருக்கும் பெரியார் உலகத்திற்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் நன்கொடையாக அளிக்கப்படும் என்று கடல் அலை போல் ஆர்ப்பரித்த எழுந்த கர ஒலிகளுக்கிடையே அறிவித்திருந்தார். அம்மாநாட்டில் அறிவித்தபடி நன்கொடை நிதியை வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை பெரியார் திடலுக்கு இன்று காலை பத்து முப்பது மணிக்கு வருகை தந்தார். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களுடன் திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன், திமுக பொருளாளரும் நாடாளுமன்ற மக்களவை திமுக குழு தலைவருமான டி ஆர் பாலு, திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு, திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான ஏவா வேலு, சென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சருமான பி கே சேகர்பாபு ஆகியோர் உடன் வந்திருந்தனர். dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களை சந்தித்து மகிழ்ச்சி பெருக்குடன் ஒரு கோடியே எழுபது லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கான காசோலையை அரங்கத்தில் கர ஒலிகளுக்கிடையே dravidar kazhagam தலைவரும் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தின் செயலாளருமான ஆசிரியர் கி. வீரமணி அவர்களிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் dravidar kazhagam துணைத் தலைவர் களி பூங்குன்றன், பொதுச் செயலாளர் we Anburaj, பொருளாளர் வி குமரேசன், துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியோர் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இன்றைக்கு காலை முதலமைச்சர் அவர்கள் பெரியார் திடலுக்கு வருகை தந்து பெரியார் உலகத்திற்கு நன்கொடையாக தங்களது ஒரு மாத ஊதியம், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு மாத ஊதிய தொகையான ஒரு கோடியே எழுபது லட்சத்தி இருபதாயிரத்தை dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்களிடம் வழங்கியதை ஒட்டி அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எமது ஆழமான அன்புமிகு நன்றிகள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். கடந்த நான்காம் தேதி செங்கல்பட்டை அடுத்த ச மறைமலை நகரில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் பலத்த கர ஒலிகளுக்கிடையே பெரியார் உலகத்துக்கு நிதி வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்பின்படி இன்று காலை பெரியார் திடலுக்கு திமுகவின் தலைமை கழக முக்கிய பொறுப்பாளர்களுடன் வருகை தந்து அறிவித்த ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சத்திற்கு கூடுதலாக மொத்த ரூபாய் ஒரு கோடியே எழுபது லட்சத்து இருபதாயிரத்துக்கான காசோலையை அளித்து சிறிது நேரம் உரையாடி விட்டு சென்று அவரது தலைமை பண்பு மற்றவர்களுக்கும் எவ்வளவு எடுத்துக்காட்டானது என்பதற்கு ஒரு முக்கிய சான்று நடவடிக்கையாகும். பெரியார் திடலுக்கு நேரில் வந்து அளித்த எவ்வளவு பெரும் பண்பும் என்பதோடு அறிவித்த பதினான்கு நாட்களிலேயே அதை அத்தனை பேரிடமிருந்து திரட்டி சொன்னதை செய்வோம், செய்வதையே சொல்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று நிரூபிக்கும் ஓர் எடுத்துக்காட்டு அல்லவா? தாய்க்கழகம் உச்சி முகந்து வரவேற்று வாழ்த்தி தனது பெரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நம் நன்றி பெரு நன்றி. உலகம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்று அறிக்கை விடுத்திருக்கிறார். நிதியையும் அதன் பையையும் பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் தந்தை பெரியார் தம் கொள்கையை பாதுகாத்து வருபவர் ஆசிரியர் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டியுள்ளார். இன்றைய விடுதலையின் தலையங்கத்தில் அக்டோபர் பதினேழு மறக்க முடியாத நாள் என்று வெளிவந்திருக்கிறது. அக்டோபர் பதினேழாம் நாள் தமிழ்நாட்டின் வரலாற்றில் மட்டுமல்ல, ஹிந்து மதம் பரவியிருக்கும் அனைத்து நாடுகளுக்குமே சிந்திக்க வைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று வைர நாளாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் நாலாம் நாள் அன்று செங்கல்பட்டை அடுத்த மறைமலை நகரில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் தலைமையில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு வெகு நேர்த்தியுடன் நடைபெற்றது. கருமேகங்கள் கைகோர்த்து கொண்டு கடுமழையை கொட்டும் என்று ஒரு அச்சம் இருந்த அந்த நாளில் கருமேகங்களுக்கு பதிலாக கருஞ்சட்டை வெள்ளம் கரைபுரண்டிருந்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அம்மாநாட்டில் இருபத்தெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் ஜாதி ஒழிப்பை முதன்மையாக கொண்ட பல தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டன. ஜாதி ஒழிப்பும் பெண்ணடிப்பை ஒழிப்பும் தானே சுயமரியாதை இயக்கத்தின் அதன் அதன் மறு வடிவமான dravidar kazhagam த்தின் உயிர் கொள்கைகள். அந்த பத்தொம்போதாவது தீர்மானம் கூறுவது என்னவென்றால், ஜாதி ஆணவ கொலையை தடுத்து நிறுத்த சட்டம் அவசியம் தேவை என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வலியுறுத்தப்பட்ட பத்தொம்போதாவது தீர்மானத்தை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்களின் தலைமையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கூறி இந்த ஜாதி ஆணவ கொடுகொலையை த தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுவதற்கு முன் அதற்கான ஒரு ஆணையத்தை அமைப்பதாக உத்தரவிட்டிருந்தார். அதை ஒட்டி தான் இன்றைக்கு அந்த விடுதலை தலையங்கம் வந்திருக்கிறது. வாசகர்கள் அந்த தலையங்கத்தை தெளிவாக உள்வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழர்களை சூத்திர பஞ்சம் இழிவு ஒழிய இந்து மத பண்டிகைகளை கொண்டாடாதீர். தந்தை பெரியாரும் அவரது இயக்கமும் கூறுவதை ஆத்திரப்படாமல் அறிவு கொண்டு ஆராய்ந்து பாருங்கள், உண்மை புரியும் என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். அயோத்தி ராமர் கோவில் தீர்ப்பு தொடங்கி ஒன்றிய அரசின் முக்கிய அறிவிப்புகளை கூட இந்து மத பண்டிகைகளான ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி என்ற பண்டிகைகள் விழாக்களை முன்னிறுத்தி சூத்திர பஞ்சம முத்திரை குத்தப்பட்டு நாளும் மிதிபட்டு வாழும் கோடான கோடி மக்களையும் பக்தி போதையிலிருந்து மீளாத வண்ணம் கவனித்து கொண்டு தாங்கள் நினைத்ததை செய்து முடிக்கும் என்ற தணியாத மதவெறி ஜாதி வெறியை வைத்து அரசியல் சமூக பண்பாட்டுத் துறையில் சதிராடி வருகின்றனர். போதை ஏறியவர்களுக்கு நிர்வாணம் அசிங்கம் எப்படி தெரியாதோ அதுபோலவே பெரும்பாலான உழைக்கும் நம் சகோதரர்கள் விழிப்புணர்வற்று விழாக்கோலம் கொண்டு மயங்கிய நிலையிலேயே ஆடுகிறார்கள். நிர்வாண நிலையை சுட்டி காட்டுகின்றவர்கள் மீது சனாதன அம்புகளை வீசி அழித்துவிட முயல்கின்றனர். செருப்பு மூலமும் வருகிறது. புத்தர், அம்பேத்கர் ஆகியோரை அரவணைத்து இந்து மத அமைப்பின் தலைவர்களாகவே சித்தரிக்கின்றனர். தீபாவளி கதை என்ன? அதில் வரும் பாத்திரங்கள் இரண்யாட்சதன், நரகாசுரன் என்ற அசுரர்கள் யார்? திராவிட சூத்திரர்கள் தானே. ஆரிய பண்பாட்டினை நுழைக்க முயன்று பார்ப்பனியத்தின் கருவியான யாகத்தை எதிர்த்தவர்கள் தானே அசுரர்கள். அவர்களை அரக்கர்கள் என்று தூற்றி அழித்து கொண்டதாக விழா கொண்டாடும் மத போதையில் சிக்கியுள்ள மக்களை தங்கள் இனத்தை அழிக்கும் கோடாரி காம்புகளாக்கி பயன்படுத்தி வருகின்றனர். பகுத்தறிவுக்கு விரோதமான கதையில் கொல்லப்பட்டவனே தனது மரணத்தை கொண்டாடுங்கள் என்று வேண்டிக் கொண்டதாக கதை கட்டி உண்மைகளை தலைகீழாக திரித்து ஊடுருவதில் வெற்றியும் பெற்றுவிட்டனர். அசுரர்கள் என்றார் ஆரியர்களின் சுராபானம் சோமபானம் என்று வீரியமிக்க மதுவை குடித்தவர்கள் சுரர்கள், உயர் ஜாதியினர். இந்த பூமியில் உள்ள பூசுரர்கள் குடிக்காதவர்கள், அதாவது அசுரர்கள். இதை புரிய வைக்கும் அறிவு துணிவைத்தான் தந்தை பெரியாரும் அவர் கொள்கை பரப்பும் திராவிட இயக்கமும் மக்களிடம் கொண்டு சேர்த்தன. சூத்திரர்களை அசுரர்களை கொல்லாத இந்து மத பண்டிகைகள் ஒன்று உண்டா எண்ணி பாருங்கள். திராவிட திருநாளான பொங்கல் என்ற வேளாண்மை திருவிழா, அறிவு உழைப்பாளி திருவிழா ஒன்றுதான் மனிதநேய விழா. மற்றவை கதைகள், கற்பனைகள் என்றாலும் அவை நம்மை இழிவு செய்யும் கதைகள் தானே. சற்றே சிந்தியுங்கள். சூத்திர பஞ்சம இழிவு ஒழிய இந்து மத பண்டிகைகளை கொண்டாடாதீர் என்று அறிவுறுத்திய மானுட நேயராம் தந்தை பெரியார் அவர்களும் அவரது இயக்கமும் கூறுவதை ஆத்திரப்படாமல் அறிவு கொண்டு ஆராய்ந்து பாருங்கள், உண்மை புரியும் என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் சில செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவை கடந்த அக்டோபர் பதினாலாம் தேதி தொடங்கி முதல் நாளில் மறைந்த உறுப்பினர்களுக்கு இரங்கல் குறிப்பு, கரூர் சம்பவத்தில் இறந்த நாற்பத்தோரு பேர் மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பேரவை மீண்டும் கூடும் தேதி அறிவிக்கப்படாமல் ஒத்தி வைப்பதற்கான தீர்மானத்தை அவை முன்னவர் துரைமுருகன் கொண்டு வந்து குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து பேரவை மீண்டும் கூடும் தேதி அறிவிக்கப்படாமல் ஒத்திவைக்கப்படுவதாக பேரவைத் தலைவர் மு அப்பாவு அவர்கள் அறிவித்தார். சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா ஆளுநர் ஆர் என் ரவியின் பரிந்துரைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். கோவையில் இரண்டு லட்சம் சதுரடியில் செயற்கை நுண்ணறிவு புத்தாக்க மையம் தொடங்கப்படும் என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு அமேசான் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. தற்போது பன்னாட்டு அளவில் பல்வேறு துறைகளிலும் ஏஐ பயன்பாடு அதிகரித்து வருவதால் வேலை இழப்புகள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு அமேசானும் விதிவிலக்கு இல்லை என்று சொல்வது போல ஹெச்ஆர் பிரிவில் பணியாற்றுவோரில் பதினைந்து சதவீதம் பேரை பணி நீக்கம் செய்ய அமேசான் திட்டமிட்டுள்ளது. ஆணவ கொலைகளை தடுக்க சட்டம் இயற்றுவதற்கான ஆணையம் அமைத்ததற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு அரசுக்கு வரவேற்பு தெரிவித்து பாராட்டு தெரிவித்திருக்கிறது. போக்சோ வழக்கின் கீழ் பாதிக்கப்பட்ட எல்லா குழந்தைகளும் மருத்துவ பரிசோதனை நடத்த தேவையில்லை என்று காவல்துறை தலைமை இயக்குனர் உத்தரவிட்டுள்ளார். நடிகர் விஜயின் தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்று உயர்நீதிமன்றத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. உலக சுகாதார மையம் அங்கீகாரம் இல்லாத ஓஆர்எஸ் தயாரிப்புகளுக்கு முழுமையாக தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. போர்ட் சிட்டி சிலம்பம் அமைப்பு, தூத்துக்குடி மாவட்ட சிலம்பாட்ட கலை அமைப்பு ஆகியவை இணைந்து நடத்திய பன்னாட்டு சதுரங்க போட்டியில் திருச்சி பெரியார் நூற்றாண்டு நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவி ஸ்ரீனிகா பதிமூணு வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் பங்கேற்று பன்னாட்டு அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இன்றைக்கு விடுதலையில் ஞாயிறு மலர் வெளிவந்திருக்கிறது. ஞாயிறு மலரில் பல்வேறு கட்டுரைகள், அறிவியல் சிந்தனைக்கான செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. வாசகர்களுக்கான கேள்வி பதிலுக்கு ஆசிரியர் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். அதனையும் படிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற செய்திகளை பார்த்திடவும் பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளி, ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள் ஆகியவற்றைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.